தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து தொண்டர்கள்லாம் வெளியே ஏறிக்கிட்டே இருக்காங்க. காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
ஈழத்தமிழர்களை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்துகிற சீமான் அவர் விட்டு தொண்டர்கள் வெளியேறுவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், சீமான் ஒரு டைரக்டர், 5 படங்களை எடுத்திருக்கிறார். எந்த படமும் நன்றாக ஓடவில்லை. கொஞ்சம் மிக திறமையாக பேசக்கூடியவர். அவரை அறிமுகப்படுத்தியது பெரியாரியவாதிகள், குறிப்பாக அண்ணன் குளத்தூர் மணி, அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் போன்றவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். ஆனால் காலப்போக்கில் RSS பின்புலத்தை பற்றி கொண்டு, சங் பரிவாரத்தினுடைய கொள்கையை பற்றி கொண்டு தந்தை பெரியாரை இகழ்ந்து பேச தொடங்கினார். அதிலிருந்து அவருக்கு ஒரு சாவமணி அடிக்கப்படுகிறது. என்ன சாவமணி என்றால், கொள்கை பிளப்புவாதம் இல்லாமல் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்ற நோக்கில் அதிமுகவுடைய செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு புகழ் பாடி வருமானத்தை பார்த்து கொண்டு தமிழ்நாடு முழுவதும் பரப்புரை செய்தார். ஈழத்தமிழர்களை கைது செய்ய வேண்டும், பிரபாகரனை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்று சொன்ன ஜெயலலிதா அவர்களுக்கு சால்ரா போட்டுக்கொண்டு பிழைப்பு நடத்தியவர் தான் அந்த சீமான். அப்படிப்பட்ட சீமானை விட்டு கட்சி தொண்டர்கள் வெளியேறுவது நியாயமானது. உண்மையான கட்சி தொண்டர்கள் இப்பொழுதுதான் வெளியேறியிருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள்.